நேற்று இரவு சென்னையில பரவலாக மழை பெய்திருக்கிறது. அது சென்னை வாசிகளால ரொம்ப சந்தோஷமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.
அப்படி இருந்தாலுமே சில சென்னை வாசிகளால அந்த மழையை உணரவே முடியல.
உணரவே முடியல. ஏன்னா நல்லா கொரட்டை விட்டு புர்ருன்னு தூங்குனா எந்த மழையையும் உணர முடியாது.
அப்படி இல்லைங்க, மழை பெஞ்ச அறிகுறியே இல்லைங்க சாலையில.
அது ஏன்னா கொஞ்சமாக தான் மழை பெஞ்சிருக்குது. காலையில ஏழு மணிலேருந்தே வெயில் அடிக்க ஆரம்பிச்சதுனால அந்த தண்ணியெல்லாம் வந்து ஆவியாகி போச்சு.
ஒண்ணும் இல்லை, காலையில எழுந்து வீடு தெளிப்பாங்க இல்லையா, வாச தெளிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சரியா நீங்க வாச தெளிக்கிறீங்க, நானே தெளிச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்ண பகவான் வந்து தெளிச்சிட்டு போயிருக்காரு போல.
அந்த மாதிரி கூட தண்ணி இல்லை. சரி, ஓகே. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு ஒரு சில பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. உண்மையிலேயே நேற்று இரவு மழை பெய்ததுக்கான ஒரு அறிகுறியாக இன்னைக்கு நேற்றை கம்பேர் பண்ணும்பொழுது வெயில் கொஞ்சம் கம்மி தான். காலையில் ரொம்ப கொஞ்சம் நார்மலாக தான் இருந்துச்சு
அப்படியே ஒரு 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 வருஷம் பேக் இல்லை, ஒரு எட்டு மாசம் பேக்ல பாருங்களேன், மழை வந்துடக்கூடாதுரா,
ம் அப்படின்னு இருந்தோம். இப்போ என்னடான்னா மழை எப்போ வரும் அப்படின்னு இருக்கோம்.
எப்போ வரும், இதுதான்
இதுதான் வாழ்க்கை. கோடை காலத்தில் மழையை தேடுறதும், மழை காலத்தில் வெயிலை தேடுறதும்,
வெயில் தேடுறதும், வெய்ய காலத்துல வந்து பனியை தேடுறதும், பனி காலத்துல வந்து மழையை தேடுறதும், மழை காலத்துல வெயில்.
வெயிலை தேடுறது. பனி காலத்துல ஏன் மழையை தேடுற? ஏற்கனவே கு குளிராத்தானே இருக்கும்.
அப்ப என்ன தேடணும்?
வெயிலை தேடணும்.
வெயிலை தேடணும். இப்படி வந்து தேடுதல் தான் அந்த வாழ்க்கையினுடைய அழகு.
சரி சரி ஓகே. சென்னையில் மட்டும் தான் வெயில் அடிச்சுதா, சென்னையில் மட்டும் தான் மழை பெய்யுமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதனால தான் தமிழ்நாடு முழுக்கவே அடுத்த நான்கு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு.
கனமழையா?
கனமழைங்க,
இந்த வார்த்தையே பல பேருக்கு வந்து தேன் வந்து பாயும் காதுல.
கனமழை.
ம்,
தமிழகத்தில் இன்று முதல் வரும் பதினொன்றாம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. இன்று தென்காசி, நெல்லை, நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், திருப்பூர் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. ரொம்ப கடுமையான வெயில். இந்த லைட்டாக கொஞ்சம் மழை பெஞ்சு இன்னைக்கு கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்கிறது அவ்வளோ ரிலாக்ஸிங்காக இருக்குது. ஸோ அப்பப்போ கொஞ்சம் கோடை மழையும் லைட்டாக பெஞ்சிட்டு போச்சு அப்படின்னா எங்களை மாதிரியான ஜீவன்கள் நிம்மதியாக உயிர் வாழ்ந்து கொள்வோம். என்ன?
அதனால சரி பார்ப்போம், மழை வருதா வெயில் காயுதா என்னன்னு அப்படின்னு பார்ப்போம். ramadoss அவர்கள் இங்க ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. என்னன்னா, எல்லாரும் ஒரு ஒரு மரம் வளங்க அப்படின்னு, மழை பெறுவோம் அப்படின்ற அடிப்படையில எல்லாருமே மரம் வளங்க, அப்பதான் வந்து நீங்க இந்த வெயில்ல இது போன்ற வெயில் தாக்கங்கள்லாம் நமக்கு ஏற்படாம தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ramadoss அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு.
ம் மரம் வளர்ப்போம்.
அவங்க பசுமை தாயகம்னே ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க. அதன் மூலியமாக தொடர்ச்சியாக இந்த இயற்கை சார்ந்த அதெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதன் அடிப்படையில இன்னைக்கு அவங்க ட்வீட்டும் போட்டிருக்காங்க.
ஓகே,
அது நூறு சதவீதம் உண்மையான ஒரு விஷயம் தான். என்ன சொல்றீங்க? வீட்டில் ஒரு மரம் வளர்ப்போம்.
எஸ் எஸ்
நீங்க வளர்க்குறீங்களா மரம்?
ம் வளர்க்குறோம் வளர்க்குறோம்.
வளர்க்குறீங்க.
வேப்ப மரம் வச்சுருக்கோம்.
என்ன மரம்?
சுற்றி ரெண்டு மூணு மரம். அதான் சொன்ன வேப்ப மரம், சந்தன மரம்லாம் வளர்க்கல.
சந்தன மரம் வளர்க்குறீங்களா? வளர்க்கல.
நீங்கள் செடி வளர்க்குறோம் வளர்க்குறோம்.
ஏன்னா செடி என்ன வளர்க்குறீங்களா? என்ன செடி?
ரோஜா செடி. சவுக்கு சங்கர் அவர்கள் மீது இன்னும் வழக்குகள் போடப்பட்டிருக்குது. சரிங்களா?
கிட்டத்தட்ட பத்து வழக்கு போட்டிருப்பாங்க இது வரைக்கும்.
எஸ். செய்திகள் என்ன வருதுன்னா, மேலும் ஒரு வழக்கில் சவுக்கு சங்கர் கைது.
கைது.
திருச்சி காவல்துறையினர் பதிவு செய்திருந்த வழக்கில் சவுக்கு சங்கரை மீண்டும் கைது செய்திருக்கிறார்கள். திருச்சியிலிருந்து கோவை மத்திய சிறைக்கு சென்ற போலீசார் திருச்சி வழக்கில் கைது செய்வதற்கான உத்தரவை சவுக்கு சங்கரிடம் வழங்கினர்.
சந்தியா ரவிசங்கர் பத்திரிகையாளர் அவர்கள் இதற்கு முன்பாக சென்னை சென்னை போலீசிடம் கொடுத்த ஒரு புகார், அதாவது savukku Shankar அவர்களுக்கு எதிராக கொடுத்த ஒரு புகாரை வந்து நேற்று வழக்காக மாற்றி இருக்கிறது காவல்துறை.
எஸ்,
அதுல ரெண்டு ரெண்டு பிரிவில் வந்து வழக்கு போட்டிருக்காங்க.
பிரிவில் வழக்கு போட்டாச்சு,
இன்னும் சில வழக்குகள்லாம் போடப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னும் பத்து நெருக்கி அப்படியே குண்டாச போட்டுருவாங்க போலயே.
போட்டுருவாங்க போல அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில தான் மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் savukku Shankar அவர்கள் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறாரு. அவருடைய கையில காயம் ஏற்பட்டிருப்பது உண்மைதான் அப்படின்னு தெரிய வருது. ஏன்னா கை வந்து இந்த ஒரு மாதிரி ஒரு பேக் மாதிரி போட்டிருப்பாங்களே, கை உடஞ்சா.
அப்படியா? அப்படியா?
ஆமா, அந்த மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க. ம்,
கையில வந்து அந்த பேண்டேட் மாதிரி ஏதோ அந்த இது போட்டிருக்காங்க, கை உடைஞ்சதுக்கான அந்த பேக் போட்டிருக்காங்க.
இந்த ஒரு பெரிய பேக் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க, கை இப்படி வச்சுக்கணும்னு.
இதுல மூலியமாக என்ன தெரிய வருது அப்படின்னா, அவருடைய வழக்கறிஞர் நேற்று கூட வந்து பத்திரிகையாளர் சந்திச்சிருந்தாரு. அப்பொழுது savukku Shankar அவர்கள் தாக்கப்பட்டாரு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இந்த வீடியோ பார்க்கும்பொழுது ஒருவேளை நடந்திருக்குமோ இருக்குமோ அப்படின்னா தோண வைக்குது.
ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு தான் வந்து தோணுது. பலத்த போலீஸ் பாதுகாப்போட தான் இப்போ அவரை கூப்பிட்டு போறாங்க.
அப்படி
எஸ், அந்த காணொலி பார்க்கும்பொழுது தெரியுது. சரி, கோர்ட்டில் வந்து ஆஜர்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்து என்ன அப்டேட்ஸ் வருது இந்த கேஸ் சம்மந்தமாக அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ராகுல் காந்தி அவர்களுடைய ஆலோசகர் சாம் பிரிட்டோ அவர்களுடைய கருத்து வந்து இப்பொழுது சர்ச்சையாக மாறி இருக்கு. அந்த கருத்துக்கு இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே பதிலடி கொடுக்கும் வகையில அந்த கருத்து அமைந்திருப்பதாக இப்பொழுது சர்ச்சைகள் எழுந்திருக்கு. முதல்ல சாம் பிரிட்டோ அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் அடிக்கடி கொஞ்சம் சர்ச்சைக்குரிய தகவல்களை சொல்லுவாரு, கருத்துக்களை சொல்லுவாரு. இப்பொழுது ஒன்று சொல்லியிருக்காரு. என்னன்னா, தென்னிந்தியாவின் கிழக்கில் வாழும் மக்கள் சீனர்களைப் போலவும், மேற்கில் வாழும் மக்கள் அரபியர்கள் போலவும், தெற்கில் வாழ்பவர்கள் ஆப்பிரிக்கர்கள் போலவும், வடக்கில் வாழ்பவர்கள் வெள்ளையர்கள் போலவும் இருப்பார்கள்.
ம்,
அத்தகைய பன்முகத்தன்மை கொண்டது இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து வந்து சொல்லியிருக்காரு.
ஓகே,
பன்முகத்தன்மையை இவர் எப்படி பார்க்கறாரு பார்த்தீங்களா?
ஸ்கின்னோடைய கலரை வச்சு பார்த்துருக்கிறார்.
கலரை வச்சு சீனா, இவன் ஆப்பிரிக்கா, இவன் வெள்ளைக்காரன் அப்படின்னு வந்து பிரிச்சு இவர் வந்து பார்த்திருக்காரு,
ம், அரேபியா அப்படி இப்படின்னு பேசியிருக்கிறாரு. இதற்கு தான் வந்து பிரதமர் மோடி அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறாரு.
பதில் சொல்லியிருக்கார்.
அவர் என்ன சொல்றாருன்னா, தோல் நிறத்தை வைத்து இந்தியர்களை மதிப்பிடுவதா, தென்னிந்தியர்கள் ஆப்பிரிக்கர்களைப் போல இருப்பதாக சாம் பிரிட்டோ பேசியதற்கு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். ஓகேங்களா, தோல் நிறத்தை வைத்து இந்தியர்களை மதிப்பிடுவது எனக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது. ராகுல் காந்தியினுடைய ஆலோசகரனுடைய இந்த பேச்சு எனக்கு கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு
கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்திருக்காங்க.
மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க.
இதற்கு முன்பாக நிறைய சர்ச்சைக்குரிய கருத்துக்களையும் சாம் பிரிட்டோ அவர்கள் தெரிவித்தாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவுடைய காங்கிரஸ் கமிட்டி இருக்குல்ல, அதனுடைய ஹெட்டு, அமெரிக்கா நாட்டினுடைய காங்கிரஸ் ஹெட் இவர் தான்.
ம், இவரா
இவர் வந்து ராகுல் காந்தி அவர்களுக்கும் ஆலோசகராக வந்து இருக்காரு.
சாம் பிரிட்டோ?
இவருடைய கருத்தே எப்படி இருக்கே, அப்ப ராகுல் காந்தி அவருடைய கருத்து எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடாது.
ம், இல்லை நினைக்கிறேன், நீ தான் அப்படி சொல்றேன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். இல்லை இல்லை அப்படி நினைச்சீங்கன்னா நினைக்காதீங்க, அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஓகேங்களா?
சரி, ஓகேங்க,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள வருவோம்.
தமிழ்நாட்டுக்குள்ள வருவோம்.
ஓகேவா?
ஓகே,
vanathi srinivasan அவர்கள்
எங்க ஆபீஸ்க்குள்ளேயேவா?
கவர்மெண்ட் அக்கா, கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஆகும்.
என்ன தம்பி இது பாருங்க, எம்எல்ஏ ஆபீஸ திறக்காம விட்டா இப்படி எல்லாம் சமூக விரோதிகளும் உள்ள வந்துடுறாங்க.
அக்கா, இன்னொரு வாரம் போன ஏ கஞ்சா கஞ்சா விற்கிற கஞ்சா விற்பாங்களா?
பாஜகவுடைய எம்எல்ஏ vanathi srinivasan அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாங்க. அந்த பிரஸ் மீட் வந்து நடக்கும் பொழுது
அவங்க கிட்ட பிரஸ்காரங்கெல்லாம் கேட்குறாங்க, மேம் உங்களுடைய எம்எல்ஏ ஆஃபீஸ் இருக்குங்க இல்லையா, அங்கே பாருங்க, அங்கே வாசல்ல ஒரே பாட்டிலாக கிடக்கு, சரக்கு பாட்டிலு.
கேட்குறாங்க, இருக்கு பாட்டில், என்ன பாட்டில்? தண்ணி பாட்டிலா? சரக்கு பாட்டில்.
அவங்க ஷாக் ஆயிட்டாங்க. ஷாக் ஆகிட்டு எட்டி பார்த்து, என்ன பார்த்தா இது தம்பி, என்ன இது பாட்டிலா இருக்கு?
என்னடா ஒரு ரெண்டு நாள் ஆபீஸ் ஓபன் பண்ணாங்க,
ரெண்டு நாள் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணா பூட்டி போட்டதுக்கு அங்கே வந்து சரக்கு அடிச்சிருக்காங்க.
சரக்கு அடிச்சிருக்காங்க. பாத்தீங்களா சட்ட ஒழுங்க பாத்தீங்களா?
சரக்கு அடிச்சுட்டு பாட்டில் போட்டு போயிருக்காங்க. பார்த்தீங்க என்னங்க இப்படி சரக்கு பாட்டில் போட்டதுக்கெல்லாம் சட்டம் ஒழுங்காங்க?
ஆமா, எம்எல்ஏ ஆபீஸ்லயே வந்து குடிக்கிறீங்கன்னா அப்புறம் என்ன இது?
இல்லை ஆஃபீஸ்க்குள்ளே குடிக்கல, அது மூடி இருந்திருக்கும்.
மூடி இருந்தாலும் மூடாம இருந்தாலும்
ஏங்க ஃபுல் போதையில எங்கேயாவது உட்காந்து சரக்கு அடிக்கலான்னு வர்றவனுக்கு எம்எல்ஏ ஆஃபீஸ் தெரியுமா, இல்லை எம்எல்எம் ஆஃபீஸ் தெரியுமா? எதுவுமே தெரியாது.
அதெல்லாம் தப்புங்க. அதெல்லாம் சொல்லி தான் நம்ம வளர்க்கணும் பிள்ளைங்களை.
வளர்க்கணுமா? இதுக்கு மேலாம் வளர்க்க முடியாது அவங்கள.
இல்ல எம்எல்ஏ ஆபீஸ் இல்லாத இடமா போய் குடிப்பா அப்படியா?
சரக்கு அடிச்சு. சரி ஓகே, இப்படியாக அவங்க சொல்லியிருக்காங்க. கூடுதலாக வந்து அவங்கக்கிட்ட நிறைய கேள்வி கேட்கப்படுது. அது எல்லாத்துக்கும் வந்து அவங்க என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னா, எந்த எதோட விலையை தாங்க இந்த திமுக அரசு ஏத்தலை? சொத்து வரி ஏற்றுவாங்க, தண்ணி வரி ஏற்றுவாங்க, எல்லா வரியும் ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க.
இதுல வேற நாடு போற்றும் மூன்றாண்டு. என்ன அது நாடு போற்றும் மூன்றாண்டு?
என்ன அது அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு அவங்களுடைய விமர்சனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க.
ஒண்ணுமே கிடையாது, சப்புன்னு இருக்கு அப்படின்றாங்க.
உப்பு போடாத மாதிரி இருக்கு.
உப்பு போடாத ஒரு சோறு மாதிரி இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா savukku Shankar அவர்கள் கைது பத்தி கேட்கறாங்க.
ஓகே, ம்
இதெல்லாம் பத்தி கேட்கும்பொழுது அப்படி பேசியிருக்க வேண்டாம், அவரு கொஞ்சம் நிதானமா அப்படி பேசியிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
கொஞ்சம் நிதானமாக இருந்திருக்கலாம்.
ஆனா வந்து திமுக அரசு வந்து கடுமையாக சாடி வந்து பேசியிருக்காங்க vanathi srinivasan அவர்கள்.
ஓகே, அதுக்கப்புறமா இப்போ நம்ம மதுவை பற்றி பார்த்தோம் இல்லையா, அடுத்து கஞ்சாவை பற்றி பார்க்கணும்.
கஞ்சாவை பத்தி டெய்லியும் பார்த்தே ஆகணும்.
கஞ்சா பார்த்தே ஆகணும்.
எப்படி தண்ணி, எப்படி சோறு, அது போல ஷெல்டர், அது போல வந்து இப்ப கஞ்சா அப்படின்னு ஆயிப்போச்சு.
என்ன பேசுற, அப்படி இருக்கு நிலைமை அப்படின்னு சொல்லு.
அப்படி இருக்கு.
ஸோ சுற்றி முற்றி எல்லா இடத்துலையும் வந்து
கெட்டு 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 சரி சொல்லு.
கஞ்சா புழக்கம் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. அதை பற்றி பொதுமக்கள் பேசுகிறாங்க. எங்களை மாதிரியான ஊடகவியலாளர்கள் எல்லாம் வந்து பேசிட்டு தான் இருக்கிறாங்க. சொல்லிக்கலாம்ல.
ஊடகத்துல இருந்தா ஊடகவியலாளர் தான். என்ன நீ?
சரி ஓகே. இது தொடர்பாக ஒரு முக்கியமான செய்தி ஒன்று வந்திருக்குது. காவல்துறையின் உதவி இல்லாமல் கஞ்சா வியாபாரம் நடக்க வாய்ப்பில்லை.
ம்
நடவடிக்கை கடுமையாக இருந்தால் கஞ்சா புழக்கமும் வழக்குகளும் எப்படி அதிகரிக்கிறது அப்படின்னு யார் கேள்வி கேட்டிருக்கிறாங்க?
நீதிமன்றம்
எஸ், கஞ்சா விற்பனை கடத்தல் தொடர்பாக எத்தனை வழக்குகள் பதிவாகியுள்ளன அப்படின்னு உள்துறை செயலர், போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு இயக்குனர் பதிலளிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு போட்டிருக்காங்க.
உத்தரவு போட்டிருக்காங்க.
எஸ்,
என்னங்க இது? இன்னும் வழக்கு போடுறீங்களா இல்லையே? என்ன
எத்தனை வழக்கு போட்டிருக்கீங்க, என்ன நடக்குதுங்கிறதெல்லாம் வந்து எங்களுக்கு சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க.
தண்ணி மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு.
காவல்துறையின் உதவி இல்லாமல் கஞ்சா வியாபாரம் நடக்க வாய்ப்பில்லை அப்படின்னு கருத்து சொல்லியிருக்கிறாங்க.
புடிச்சிட்டாங்க, பாயிண்ட் புடிச்சிட்டாங்க
பாயிண்ட் பிடிச்சிட்டாங்க. நாங்க சொல்லல, கோர்ட்ல இப்படி சொல்லியிருக்காங்க.
நீதிமன்றம். நீதிமன்றம்
ஸோ இப்போ கோர்ட் வந்து என்ன கேட்டாங்களோ அதை யார்கிட்ட கேட்டாங்களோ அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். காவல்துறையும் வந்து இதற்கு கோர்ட் சொன்ன இந்த விடயத்திற்கு எப்படி செயல் மூலமா பதிலளிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
இன்னைக்கு வந்து இந்த ஆவடி இருக்கு இல்லையா, அந்த பகுதியில பிடிபட்ட கஞ்சா வந்து எரி ஊட்டுறாங்க காவல்.
ம் ஆமா, எஸ், பார்த்தேன் பார்த்தேன். ஏதோ ஒரு ஃபேக்ட்ரியில் போய் அந்த ஃபேக்ட்ரியில் வந்து ஒரு பெரிய டனல் மாதிரி இருக்குது.
பார்த்தீங்களா? ஃபேக்டரியில போட்டு
அதுக்குள்ளே அது ஃபுல்லாக ஃபுல்லாக தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே தூக்கி கஞ்சா போட்டு எரிச்சு க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
கங்கு கஞ்சா போட்டு எரிச்சு. நான் என்ன நினைக்கிறேன், அது வெளியே போதுல போக அங்க ரெண்டு பேரும் நின்று இருப்பானுங்க.
ம்,
வா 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 எரி எரி எரி. ஐயா பண்ணக்கூடிய ஆள்கே அவனுங்க.
பண்ணக்கூடிய ஆட்கள் தான் கஞ்சா போதையில் அப்படி தான் இருப்பாங்க. சரி, அதை நம்ம விட்டுருவோம். அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். அடுத்து என்னன்னா, ஜெயக்குமார் அவர்கள், அதாவது ஜெயக்குமார் தன்சிங் தானே அவர் பேர், தன்சிங்.
தன்சிங்
அவர் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவராக இருந்தவர்.
திருநெல்வேலியில
திருநெல்வேலியில் சில நாட்களுக்கு முன்னாடி அவர் வந்து எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். அதுக்கு முன்னாடி வந்து அவர் சில நாட்கள் காணாமல் போயிருந்தார். அவரை பற்றின வந்து கேஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு, யார் இது காரணமாக இருந்திருப்பாங்க அப்படின்னு. அந்த கேஸ் பற்றின அப்டேட்ஸ் நாங்கள் டெய்லியுமே கொடுத்துட்ருக்கோம். இப்போ அந்த கேஸில் வந்து ஒரு புதிய குழப்பம் ஏற்பட்டிருக்கு, திடீர் திருப்பம்.
திடீர் திருப்பமா
என்ன அப்படின்னா, அவர் முன்னாடியே வந்து கடிதம் எழுதி வச்சிருந்தாரு, காவல்துறை கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாரு, என்னோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு. அந்த நிலையில தான் ஜெயக்குமார் அவர்களின் கையெழுத்தில் புதிய குழப்பம்.
என்னவா?
ஜெயக்குமார் எழுதியதாக ஏற்கனவே இரண்டு கடிதங்கள் வெளியாகிய நிலையில் மூன்றாவது கடிதமும் வெளியானது. முதல் இரண்டு கடிதங்களில் உள்ள கையெழுத்து மூன்றாவது கடிதத்தில் உள்ள கையெழுத்துடன் மாறுபட்டு இருக்கிறது. மூன்றாவது கடிதத்தில் உள்ளதுதான் ஜெயக்குமாரின் உண்மையான கையெழுத்து என தகவல்கள் வெளியாகின்றன அப்படின்னு செய்தி வந்திருக்கு.
அப்போ மத்த ரெண்டு கையெழுத்து
யாருடையதாக இருக்கும், என்ன மர்மம், அவர் எப்படி கொலை செய்யப்பட்டார், அதற்கு காரணமானவங்க யார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து காவல்துறை தான் வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ காவல்துறையினோட இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கும் பொழுதே ரெண்டு கடிதம் மூன்று கடிதம் அப்படின்னு கையெழுத்து ரொம்ப டிஃபர் ஆகுது. இந்த நியூஸ்லேயே வந்து அந்த ரெண்டு கடிதத்தையும் போட்டிருக்கிறாங்க.
டிஃபர் ஆகுது. அது இல்லைங்க, அப்போ கொஞ்சம் பதட்டத்தில் எழுதி எழுதியிருப்பாரு, அப்போ கொஞ்சம் நிதானமாக இருக்கும்போது எழுதியிருப்பாரு. இதெல்லாம் இருக்குல்ல டிஃப்ரென்ஸ்.
ஆனால் ரொம்ப வித்தியாசம் இருக்குங்க.
ம் இருக்கு.
எஸ்,
சரி, ஓகே. காவல்துறை தான் வந்து என்ன அப்படின்றத விசாரணை பண்ணணும்.
ஓகே,
ரொம்ப ஒரு மாதிரி மர்மமாக போயிட்டு இருக்கே, மர்ம தேசம் மாதிரி.
மர்மமாக போயிட்டு இருக்கு. ஒரு ஒரு அப்படி இல்லை, இப்போ ஒரு கிரைம் த்ரில்லர் படங்கள்லாம் வருது இல்லை, அதில் எப்படி தான் ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் வரும்.
ம் ம் அப்படியா?
ஸோ அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. அடுத்தபடியாக அனைத்து அரசு பள்ளிகளிலும் இணையதள வசதி கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
எஸ், இன்டர்நெட்டு
இன்டர்நெட்டு ஃபோனே அலோவ் பண்ண மாட்டாங்களே, அப்புறம் எப்படி இன்டர்நெட்டு?
அதுதான் வந்து சொல்கிறேன் இரு.
சரி சொல்லு.
ஃபோனில் மட்டும்தான் இன்டர்நெட் இருக்கா, பிசியில் இல்லையா?
பிசி பிசியா?
ஆ,
பிசி இல்லை, இன்ஸ்பெக்டர் தான் இருந்தாரு.
கட் பண்ணிக்கிடுவான், எடிட்டரை கட் பண்ண சொல்லிடுறேன். ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் இதுவரை ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு பள்ளிகளில் இணையதள வசதி இருக்கிறது.
சரி.
ஓகேங்களா? ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு நடுநிலை பள்ளிகளில் இதுவரை மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு பள்ளிகளில் இணையதள வசதி. இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தெட்டு தொடக்க பள்ளிகளில் இதுவரை எட்டாயிரத்தி எழுநூத்தி பதினோரு பள்ளிகளில் இணையதள வசதி. பள்ளிகளுக்கு நூறு எம்பிபிஎஸ் அதிவேகம் கொண்ட இணைய இணைப்பு. மீதமுள்ள பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அரசு பள்ளிகளில் இம்மாத இறுதிக்குள் பணிகள் நிறைவடையும் எனவும் தகவல். பிஎஸ்என்எல் நிறுவனத்துடன் இணைந்து அரசு பள்ளிகளில் இணையதள வசதியை ஏற்படுத்தி வருகிறது தமிழ்நாடு அரசு. ஏற்படுத்தி வருகிறோம். இனிமே கம்ப்ளீட்டா இவ்வளோ பண்ணிடும் அப்படின்னு சொல்ல, இவ்வளோ பண்ணியிருக்கோம், இனிமே பண்ண போறோம் அப்படிங்கிறதையும் அரசு வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அரசு பள்ளிகளில் கற்றல் செயல்பாட்டில் புதுமையான அனுபவங்களோடு மாணவர்கள் கல்வி கற்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது.
ஓகே, கற்றல்ல ஒரு புதுமை காட்டணும் அப்படின்றதுனால.
புதுமை கொண்டு வரணும். ஒரு வைஃபை வச்சு கொடுத்தோம் அப்படின்னா, அவங்களுக்கு ரெண்டு சிஸ்டம் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு சப்ஜெக்ட்ஸில் ஏற்படக்கூடிய டவுட்ஸையும் அவங்க இன்டர்நெட் மூலமாக தெளிவுபடுத்திக்கலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னாலும் அவங்களுக்கு எதை தேடி படிக்கணும்னு தோணுதோ அதையும் அவங்க படிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான அரசு பள்ளிகளில் இணையதள வசதி அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு.
ஓகே. அரசு பள்ளிகள் ஒரு பக்கம் தரம் உயர்ந்து வருகிறது அப்படின்ற ஒரு பார்வை. இன்னொரு பக்கம் அரசு பள்ளி மாணவர்கள் வந்து அ சரியாக நடந்துக்கிறது இல்ல, ஒழுக்க கேடான வே வேலைகள்ல ஈடுபடுறாங்க அப்படின்னு ஒரு பக்கம். ஆனா இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து எப்படி எப்படி பார்க்கிறது?
அப்படி எப்படி பார்க்கறது? எல்லா மாணவர்களும் தப்பு பண்ணுவாங்க தான்.
தப்பு பண்ணுவாங்க.
என்ன அரசு பள்ளி மாணவர் தான் தப்பு பண்ணுவாங்க அப்படிலாம் இல்லை.
சரி மாணவர் ஏன் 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 அதனால தான் அவன் மாணவரா இருக்கான்.
தப்பு பண்ணாதான் மாணவன், படிச்சா அப்ப மாணவன் இல்லையா?
ஆமா. அப்படி கிடையாது. சிறு வயது தவறு செய்யத்தான் செய்யும்.
சின்ன தவறுனா பரவாயில்லைங்க, கத்தி எடுத்துட்டு போய் வெட்டுறான்.
கத்தி எடுத்துட்டு போய் வெட்டுறான்.
அது மட்டும் இல்லாமல் ஏறினா ரயிலு, இறங்கினா ஜெயிலு, போட்டா பெயிலு, இப்படி இப்படி என்னமோ பண்ணுறான்.
போட்டா பெயிலு.
இதை கூட பிடுங்க முடியாதுங்கிறான். என்ன பண்ணுறது?
ஆமா. அது வந்து ரொம்ப தவறான செயல். சோ அரசாங்கம் அரசு பள்ளிகளுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய இப்படியான ஒரு நலத்திட்டங்கள், இப்படியான திட்டங்களை பயன்படுத்தி மாணவர்கள் வந்து முன்னேறி வந்து கொண்டே இருக்கணுமே தவிர, அ அவன் பண்றான், இவன் பண்றான் நம்ம பின்னோக்கி ஓடக்கூடாது.
போ
நம்ம பின்னோக்கி ஓடுனா, நம்ம குடும்பமும் பின்னோக்கி ஓடும். சோ எப்படி
என்னமோ சொல்றீங்க. நீ எல்லாம் காலேஜ் கூப்பிடலாம் போலயே ஸ்பீச் கொடுக்க.
அப்படி இல்லண்ணே கூப்பிட்டாங்க ரெண்டு காலேஜ்.
ஆ என்ன சொன்ன?
நான் தான் போலன்ட்டேன்.
ஏன் டுட்டோரியல் காலேஜா?
இல்ல புரியல.
சொல்லு, எந்த காலேஜில் கூப்பிட்டாங்க?
சில காலேஜ்ல கூப்பிட்டாங்கண்ணே.
ம் ஏன் போல?
ஏன் போல அப்படின்னா, Twitter ஷூட் பண்ணணும். இந்த மாதிரி ஷூட் பண்ணணும்ண்ணே. நான் என்ன எங்கள நம்பி ஒரு முப்பதாயிரம் பேர் மக்கள் பார்க்குறாங்க.
ம் அவங்கள நான் ஏமாற்ற முடியாது.
நான் ஒ இன்னைக்கு பத்தாயிரம் பேருக்கு நம்பிக்கை நான் வந்தேன்னா, நான் முப்பதாயிரம் பேர் விட்டுருவேன்ல.
காலையில் பதினோரு மணிக்கு அந்த காலேஜுக்கு போனேன்னா பன்னெண்டரைக்குள்ளே ஸ்பீச்சை முடிச்சுட்டு ஒன்றரைக்குள்ளே ஆஃபீஸ் வந்துடலாம்.
இல்ல ரிசர்ச் பண்ணணும்ல.
ரிஜெக்ட் பண்ணணுமா?
ரிசர்ச். ஸோ அதனால கன்சிடர் பண்ணி அத நம்ம அவாய்ட் பண்ணோம்.
அந்த ஷோவுக்கே நீ ரிசர்ச் பண்ணல, ஸ்பீச்சுக்கு
ரெண்டு தடவ இல்ல இந்த ஷோக்கு ரிசர்ச் பண்ண தானே சொன்னேன். பதினொரு மணிக்கு போய் பன்னெண்டு மணிக்கு வந்தா ரிசர்ச் பண்ண பண்ண முடியாதுல்ல நானு.
ஷோ. ஓ, அப்போ ஷோ ரிசர்ச் பண்ணி பண்ண முடியாதுங்கிறனால. Okay okay.
So அதனால ரெண்டு தடவ நான் அவாய்ட் பண்ணேன்.
அதனால் இவன் பிஸியாக இருக்கா, எதுவும் காலேஜில் பேசணும்னா என்ன கூப்பிடுங்க.
சி அதெல்லாம் கிடையாது. ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க. சரி ஓகே. ஏன்னா எனக்கு நான் படிக்கும்போது தான் இப்படி இன்டர்நெட்லாம் இல்லையே.
இருந்து இன்டர்நெட் இல்லையா?
இன்டர்நெட்லாம் இருந்திருந்தா நான் இனிமேலாம் எனக்கு கொடுத்து என் கம்ப்யூட்டர் சென்டர்
அதுதான் இன்டர்நெட் கம்ப்யூட்டர் சென்டருக்குலாம் போயிருப்பியே. ஆ போனது இல்லையா?
போனதில்ல. சி கம்பி இல்லண்ணே ஸ்கூல்லேயே ஏற்படுத்தி கொடுத்திருந்தா நான் இங் இன்னும் நல்லா படிச்சு முடிச்சு நல்லா என்டிடிவில போயிட்டு ஷோ பண்ணிருப்பேனே.
நீ படிக்கும்
என்னாச்சு?
தெரியல, எனக்கு என்ன சொல்ல தெரியல.
ஏன் என்னாச்சு?
என்டிடிவி தப்பிச்சுது,
பிடிவி மாட்டிக்கிச்சு.
மாட்டிக்கிச்சு.
தொடர்ச்சியாக சவுக்கு அவர்கள் மீது வழக்கு போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம் இல்லையா?
எஸ்,
இப்பொழுது முசிறியினுடைய டிஎஸ்பி வந்து சவுக்குக்கு எதிராக ஒரு புகார் மனுவை கொடுத்திருக்காங்க சைபர் கிரைம்ல.
ஓகே.
என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு காவல்துறையில் பணியாற்றும் பெண் காவலர்கள் குறித்து தரக்குறைவாக பேசிய காணொலியால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளதாகவும், சிறப்பாக செயல்பட்டு வரும் பெண் காவலர்களை மிக மோசமாக சித்தரித்துள்ள savukku Shankar மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
ம்
டிஎஸ்பி பேர் வந்து ஜாஸ்மின், திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் போலீஸ்ல வந்து புகார் கொடுத்திருக்காங்க அப்படின்னு வந்து செய்தி வந்துட்டு இருக்கு.
ஓகே,
கண்டிப்பாக இதையும் வழக்காக மாத்துவாங்க.
மாற்றுவாங்க. அப்போ கூடிய விரைவில் குண்டாஸ் உறுதி அப்படிங்கிறதான் நமக்கு வந்து தோன்றுகிறது.
கண்டிப்பாக குண்டாஸ் உறுதி அப்படின்னு தொண்ணூத்தொன்பது வரைக்கும் வந்துருச்சு.
வந்துருச்சு. இன்னும் ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான்.
பர்சன்டேஜ் தான்.
சரி, ஓகே, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறமாக கார்த்திக் கோவிந்தராஜன்கிறவர், இவர் தான் வந்து சவுக்கு சங்கருக்கு லீகல் கரஸ்பாண்டன்ட் அப்படின்னு வந்து சொல்லப்பட்ட ஒரு நபர்.
ஆமா. சொல்லப்பட்டுச்சு. முதல்ல அந்த டீம்ல இருந்து இவரை தான் கைது பண்ணாங்க.
அவர் ஆ இவர் தான் கைது பண்ணாங்க. சவுக்கு சங்கர் அவர்களும் வந்து என்டார்ஸ் பண்ணார். ஸோ இந்த நிலையில தான் அவர் எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. This is to inform you all. நான் என்ன கூற வருகிறேன் என்றால், சவுக்கு போடலைங்க, அந்த கார்த்திக் கோவிந்தராஜன் போட்டிருக்கிறாரு.
சவுக்கு போட்டிருக்காரா? சவுக்கு எப்படா போடுவாரு? ம்.
அவர் எக்ஸ் தளத்தில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, நான் ரிசைன் பண்ணிக்கிறேன், லீகல் கரஸ்பாண்டண்ட்டாக இருந்தேன் இல்லையா சவுக்கு மீடியாவுக்கு, அந்த பதவியிலேருந்து நான் ரிசைன் பண்ணிக்கிறேன்.
ம். என்னம்மா? ம். எ எதுக்கு?
Time to focus on studies and judicial services exams.
Okay.
படிப்பில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண போகிறேன்.
ம். இவ்வளோ நாள் என்ன பண்ணீங்க?
ஓகேங்களா? Thanks for your continue. இவெல்லாம் வந்து சவுக்கு மீடியாவில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது, இனிமேல் நான் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறேன்.
ஓகே. மீடியாவே இல்லைன்னு ஆயிட்ட பிறகு எங்க அதை கான்சன்ட்ரேட் பண்றது அப்படின்னு வந்துட்டீங்க.
முன்னாடி ஆ அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி எஸ் அப்படி வந்து போட்டிருக்கிறாரு.
அந்த ஐடியால வந்து வந்துட்டாரு போல. தெரியுதா என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுதா?
ம்
சினிமா, ஒரு சினிமா பார்த்தீங்கன்னா எப்படி நடக்குமோ அப்படி நடந்துகிட்டு இருக்கு.
இல்லை, இப்படிலாம் முன்னாடி நடந்திருக்கும், இதை பார்த்தா சினிமாவில் வச்சுருப்பாங்க, நமக்கு அதெல்லாம் தெரியாதுங்கிறதுனால இப்போ வந்து திரும்ப ரியலாக நடக்குது.
ஓகே. திரும்ப அது திரும்ப அது இங்கே நடக்குது.
சரி, என்னவோ karthickgovindarajan சவுக்கு மீடியாவிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். ஸோ
முதல்ல வந்து முத்தலீஃப் அவர்கள் விலகி இருந்தாரு. அது என்ன பண்றாரு அவர், என்ன பண்றாரு
எஸ், அவருன்னு தெரியல. அவரை பலரும் வந்து இன்டர்வியூக்காக கான்டாக்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவர் எங்கேயுமே இன்டர்வியூ கொடுக்கல.
கொடுக்கல, ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரியும் தெரியல அப்படின்னு சொல்லி பல தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு.
ஸோ சரி, ஓகே, அது என்னன்னு தெரியல. அவர் விலகுனாரு. அதுக்கப்புறமா லியோ போலீஸ் தேடுறதா சொன்னாங்க. இப்போ இவர் விலகிட்டாரு.
அவரும் என்ன பண்றாங்க, அவரு இன்னும் கைது பண்ண
நடுவில் சவுக்கு சங்கரை கைது பண்ணிட்டாங்க. நான் லியோ வந்து கைது பண்ண மாதிரி எதுவும் நியூஸ் எதுவும் வரல.
கைது பண்ண மாதிரி தெரியல.
அவ்வளோதாங்க.
முடியல, முடி முடியலையே.
இல்லைங்க, படிக்கிற நமக்கே முடியலையே, இப்படி இருக்கும்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.